நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பள்ளிவாசலாக கருதப்படும் மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசல் இஸ்லாத்தின் வரலாற்றில் மிக முக்கியமான இடமாக கருதப்படுகிறது. குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாழ்நாளின் இறுதிப் பகுதியை இந்த பள்ளிவாசலிலேயே கழித்தார்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த பள்ளிவாசலானது புனித மக்கா நகரில் உள்ள கௌபத்துல்லாவுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது புனித பகுதியாக இஸ்லாமியர்கள் இதனை கருதுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற பகுதி புனித ரவுலா ஷரீஃப் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ரவுலா ஷரீஃபை பராமரிப்பதற்காகவும் அதனை சுத்தம் செய்வதற்காகவும் நியமிக்கப்பட்டவர்கள் பற்றி நாம் இன்றைய நிகழ்ச்சியில் ஆராய்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்க ஸ்தலத்தை பராமரிக்கவும் அதனை சுத்தம் செய்வதற்காகவும் நியமிக்கப்பட்டவர்கள் ஆகாக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆகா என்ற சொல் துருக்கி மொழியிலிருந்து உதயமான சொல்லாகும். அதாவது ஆகா என்ற சொல்லுக்கு மூத்த சகோதரர் என்பது அர்த்தமாகும். இவர்கள் ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட கருப்பு நிறம் உடைய வெள்ளை ஆடை அணிபவர்களாகவும் வெள்ளை நிற தலைப்பாகை அணிபவர்களாகவும் காணப்படுகிறார்கள். இவர்களின் முகங்களில் தாடியோ மீசையோ வளர்வதில்லை. காரணம், அவர்களின் உடல்நிலை அவ்வாறு காணப்படுகிறது. ஆகாக்களை பொறுத்தவரைக்கும் நாம் அவர்களின் வரலாறுகள் பற்றி ஆராய்கின்றோம். ஆகாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பள்ளிவாசலில் அமைந்திருக்கின்ற அவர்களின் அடக்கு ஸ்தலத்தை சுத்தம் செய்யவும் அதனை பராமரிக்கவும் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களின் வரலாற்றை பற்றி நாம் ஆராய்கின்ற பொழுது பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை இவர்களின் வரலாறு நீண்டு செல்கிறது. அதாவது எத்தியோப்பியாவின் வடபகுதியை பூர்வீகமாக கொண்ட இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்க ஸ்தலத்தை பராமரிப்பதற்காக எத்தியோப்பியாவின் வடபகுதியிலிருந்து அழைத்து வரப்பட்டார்கள். ஆரம்ப காலத்தில் இவர்களுக்கு நாற்பத்தி இரண்டு பொறுப்புகள் காணப்பட்டாலும் தற்சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்க ஸ்தலத்தையும் அதனை அண்டிய பகுதியையும் பராமரிக்கும் பொறுப்பும் அதனை சுத்தம் செய்யும் பொறுப்பும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆரம்ப காலத்தில் அவர்களுக்கு நாற்பத்தி இரண்டு பொறுப்புகள் வழங்கப்பட்டிருந்தன. ஆரம்ப காலத்தில் கஅபத்துல்லாவிலும் இவர்கள் பணியாற்றினார்கள். கஅபத்துல்லாவின் உட்புறத்தை சுத்தம் செய்தல் உட்பட ஜம்ஜம் கிணற்றிலிருந்து நீரை வழங்குதல் போன்ற பாரிய பொறுப்புகள் இவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்க ஸ்தலத்தின் திறப்பும் அவர்களின் மிம்பரின் திறப்பும் இவர்களிடம் இன்று காணப்படுகிறது. ஆகாக்கள் என்று அழைக்கப்படும் இவர்களின் பணிகள் இன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்க ஸ்தலத்தை பராமரிப்பதோடு சுருக்கப்பட்டு விட்டது. தற்சமயம் உலக நாடுகளின் தலைவர்களும் உலகின் முக்கியமான அமைச்சர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்க ஸ்தலத்திற்கு விஜயம் செய்யும் போது அவற்றை காட்டும் பொறுப்பு இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகாக்கள் ஆரம்ப காலத்தில் எவ்வாறு வருகை தந்தார்கள் என்பது பற்றி நாம் ஆராய்வது அவசியமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழரான கலீஃபா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்தில் இவர்கள் புனித கஅபத்துல்லாவில் பணியில் அமர்த்தப்பட்டார்கள். இந்த காலப்பகுதியில் இவர்கள் கஅபத்துல்லாவில் சகல பணிகளையும் மேற்கொண்டார்கள். இதே போன்று அப்பாசிய ஆட்சியாளரான கலீஃபா மன்சூர் அவர்களின் காலத்தில் ஆகாக்களுக்கு அதிகளவிலான பொறுப்புகளும் ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் வழங்கப்பட்டன. இதே போன்று இவர்களை தொடர்ந்து ஐயூபிய ஆட்சியாளராக இருந்த சுல்தான் சலாஹுத்தீன் ஐயூபி அவர்களின் காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்க ஸ்தலத்தை பராமரிப்பதற்காக இவர்கள் அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அன்று முதல் ஆகாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்க ஸ்தலத்தில் பணியாற்றி வருகிறார்கள். ஆரம்பத்தில் நூற்றுக்கணக்கான ஆகாக்கள் காணப்பட்டாலும் தற்சமயம் இவர்களின் எண்ணிக்கை ஐந்து அல்லது ஏழு வரை குறைந்திருக்கிறது. இவர்கள் அனைவரும் வயது முதிர்ந்தவர்கள் ஆவர். இவர்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித அடக்க ஸ்தலத்தை பராமரிக்கின்ற பொறுப்பு ஆகாக்களுக்கு முற்று பெறுவதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகாக்கள் வெள்ளை நிற ஆடை அணிந்தவர்களாகவும் வெள்ளை நிற தலைப்பாகை கட்டியவர்களாகவும் அவர்களது இடுப்பில் பச்சை நிறத்திலான ஒரு சால்வை கட்டப்பட்டிருப்பதையும் நாம் அவதானிக்கின்றோம். குறிப்பாக ஆகாக்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் மிகவும் மறைமுகமாகவே தங்கள் தொடர்பான தகவல்களை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் மிகவும் மறைவான முறையில் தமது விடயங்களை பாதுகாத்து வருகிறார்கள். இது தொடர்பாக சவுதி அரேபியா நாட்டைச் சேர்ந்த அதில் அல் குரைஷி என்ற புகைப்பட கலைஞர் இவர்களின் சேவைகள் பற்றியும் இவர்கள் தொடர்பாகவும் ஓர் ஆய்வொன்றை இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் மேற்கொண்டார்கள். குறிப்பாக மதீனா நகரின் ஆளுநர் அவர்களின் உத்தரவுக்கு அமைய இவர்கள் அனைவரையும் புகைப்படம் எடுக்க வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதற்கமைவாகவே அதில் அல் குரைஷி அவர்கள் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் இவர்கள் அனைவரையும், அதாவது ஏழு அல்லது ஐந்து ஆகாக்களையும் புகைப்படம் எடுத்தார்கள். ஆனால் நிர்பந்த நிலை காரணமாகவே இவர்கள் இந்த புகைப்படத்தை எடுத்துக்கொண்டார்கள் என்றும் அதில் அல் குரைஷி அவர்கள் கூறுகிறார்கள். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்க ஸ்தலத்தை பராமரித்து அதனை சுத்தம் செய்து அதனை பாதுகாத்து வருகின்ற இவர்களின் வரலாறு ஆவணப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக மதீனா நகரின் ஆளுநர் அவர்கள் இந்த உத்தரவை பிறப்பித்தார்கள். ஷேக் அப்து அலி ஷேக் அவர்களும், ஷேக் அகமது மிஸ்போ சாலிஹ் அவர்களும், ஷேக் அகமது அலி யாசின் அவர்களும், ஷேக் சயீத் ஆதம் அல் உமர் அவர்களும் இதில் முக்கியத்துவம் பெறுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்கஸ்தல வளாகத்தில் இடம்பெற்ற அற்புதங்கள் பற்றியும் இவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவர்களின் அடக்கஸ்தலத்தை பாதுகாத்து வருகின்ற இந்த ஆகாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக பணிவிடை செய்து கொண்டே வந்திருக்கிறார்கள் என்பது வரலாறாகும். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் இவ்வாறான ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.